ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அகந்தையையும் தற்பெருமையையும் விட்டொழிப்பது மிக கடினமானது. ஏனெனில் ஒவ்வொரு மனிதனும் அனாதி காலத்திலிருந்தே தனது வாழ்க்கையை நிர்ணயித்து கொண்டு வருகின்றான். காலங்காலமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய மனதை அது போகும் போக்கிலெல்லாம் திரிய விட்டு கொண்டே வந்துள்ளார்கள். எனவே இப்போது அதற்கு பழக்கமான பாதையிலிருந்து அதை திருப்பி மாற்று திசையில் செல்ல வைப்பது என்பது மிக கடினமே. அகந்தை நிறைந்த மனிதர்கள் மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்தவே விரும்புகிறார்கள். இது ஒரு விதமான பந்தம் என்பதை மற்றவர்கள் எடுத்துரைத்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் அவர்களுடைய விளக்கங்கள் அவர்களுக்கு பிடித்தமானதாக இருப்பதில்லை. இப்படிப்பட்டவர்கள் சுயநலம் மற்றும் அகந்தை எனும் புகைப்படிந்த கண்ணாடியின் வழியாகவே எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். நான் சொல்வதே உண்மை, என்னுடைய கருத்தே சரியானது, என்னுடைய செயல்களே சரியானவை என்ற அகந்தையுடன் அவர்கள் காலத்தை கழிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நடத்தை ஆன்மீக சாதகர்களுக்கு மிகவும் தீங்கு விளைவிப்பதாகும். ஆக்கபூர்வமான விமர்சனம், ஆலோசனை அல்லது அறிவுரை எங்கிருந்தாவது வருமா என அவர்கள் மிக ஆவலுடன் எதிர்நோக்கியிருக்க வேண்டும். தியான வாகினி அத்தியாயம் பதினான்கு. பிரேம ஜோதியை வளர்த்து கொள்ளுங்கள். துக்கம், பொறாமை, அகந்தை எனும் வௌவால்கள் இருளை நோக்கி பறந்தோடிவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.